அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மயீன். விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வை புகழ்ந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சலாவாத்தும் சலாமும் கூறியவளாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இந்த நல்லோர்களின் சபையில் நம்மை அமர செய்த அல்லாஹிற்கே புகழ் அனைத்தும். நாம் இங்கு எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று துவா செய்தவளாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். காசாவின் கண்ணீர். பலஸ்தீனம் உலக வரைபடத்திலிருந்து களவாடப்பட்ட ஒரு தேசம். இளம் பிஞ்சுகளின் இறுதி கதறல்களும் மரண ஓலங்களும் கேட்கும் மரண தேசம். காசா வீதிகளில் கட்டிட குவியல்களுக்கு அடியில் புதைந்து கிடக்கும் பச்சிளம் குழந்தைகளும் பிறக்காமலேயே தாயின் கருவறையிலேயே புதைக்கப்பட்ட சிசுக்களின் கதைகளும் நம் இதய துடிப்பை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டே செல்கிறது. வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளினால் மரணித்த தாயின் மார்பில் பால் தேடும் குழந்தைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை தன் தாயின் மரணச் செய்தி. இஸ்ரேல் எனும் யூத இனவெறி பிடித்த ஓநாய் பலஸ்தீன மக்களின் ரத்தம் குடிக்க நடத்தும் இறுதி யுத்தமே இப்போர். அமெரிக்கா எனும் மரண வியாபாரியின் அரசியல் மேலாதிக்க போட்டிக்கும் ஆயுத வியாபார முதலைகளுக்கும் தீனி போடவுமே இப்போர். ஒரு குலைந்த உடல்களையும் எஞ்சிய உயிர்களையும் காப்பாற்ற தப்பி பிழைத்த மக்கள் தஞ்சம் புகுந்த மருத்துவமனையின் மீது குண்டு மழை பொழிந்து கொள்கிறது இனவெறி பிடித்த இஸ்ரேல். பசித்த வயிறு ஒட்டி கிடக்க துண்டு ரொட்டிக்கு மக்களை திண்டாட வைத்துவிட்டு சத்தமின்றி மற்றொரு யுத்தத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. 35,000க்கும் அதிகமான பிணங்களை கண்ட பின்பும் லட்சம் மக்களை அகதிகளாக்கி பின்பும் அடங்காத இஸ்ரேலின் இரத்த வெறிக்கு அடுத்த குறி ரஃபா. ஆனாலும் சுட்டெரிக்கும் சூரிய வெப்பம் நெத்தி பொட்டில் பட்டு தெரிப்பது போல சாளர கம்பிகளுக்கு பின் இருந்து கொண்டு விடுதலுக்கான சுவாச காற்றினை ஒருபோதும் சுவாசிக்க முடியாது. வடியும் குருதி, மடியும் மக்கள், போதும் போதும் போரை நிறுத்து என போராடும் மக்களை பாருங்கள், தோள் சேருங்கள், அப்பொழுது எம் பலம் பெருகும், பாலஸ்தீனம் மலரும், அது நிச்சயம். பலஸ்தீனே, மீண்டும் உன் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொள்கிறாய். பலஸ்தீனே, உன்னை சார்ந்த நாடுகள் உன்னை கைவிட்ட பொழுதும் உன் இறைவன் உன்னை ஒருபொழுதும் கைவிடவில்லை. பலஸ்தீனே, உன் மீது கட்டப்பட்ட வீடுகள் தரைமட்டம் ஆகினாலும் உன் மண் மீது வாழ்ந்தவர்களின் உள்ளத்தை எவராலும் உடைத்துவிட முடியவில்லை. பலஸ்தீனே, நீதத்தில் உன்னை எவரும் தோற்கடிக்க இயலாது. உன் மீது வாழ்பவர்களை எவரும் அச்சுறுத்திவிட முடியாது.
பலஸ்தீனை, உன்னை எவரும் அநீதம் செலுத்தி ஒருபொழுதும் சரணடைய செய்ய இயலாது. பலஸ்தீனே, வெற்றி கொண்டாய். பலஸ்தீனே, வெற்றி கொண்டாய். பலஸ்தீனே, சூரியனின் கதிர்களை தாண்டி உன் மீது வாழும் மனிதர்களின் கனவுகள் இனி நனவாகட்டும். பலஸ்தீனே, இடிக்கப்பட்ட வீடுகளும் அழிக்கப்பட்ட தோட்டங்களும் இனி ஈமானிய உணர்வோடு கட்டி எழுப்பப்படட்டும். பலஸ்தீனே, அழுகையின் ஓலங்கள் அடங்கி அமைதி பெற்று சுதந்திர காற்றோடு உன்னில் குழந்தைகள் இன்று இரவு முதல் உறங்கட்டும். பலஸ்தீனே, உன்னில் புதையுண்ட பலகீனமான எல்லா உயிர்களும் விதையாய் மாறி உன்னை பாதுகாக்க மீண்டும் வீரியம் கொண்டு பிறக்கட்டும். பலஸ்தீனே, ஒருபொழுதும் உங்கள் மீது வைத்த நம்பிக்கையை நாங்கள் இழந்து விட மாட்டோம். இறைவன் உம்மை எப்பொழுதும் பாதுகாப்பான். இறைவன் உம்மை எப்பொழுதும் பாதுகாப்பான். இறைவன் உம்மை எப்பொழுதும் பாதுகாக்கட்டும். யா அல்லாஹ், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம், அமைதி மற்றும் பாதுகாப்பை வழங்குவாயாக. யா ரஹ்மானே, அங்குள்ள மக்களுக்கு இரக்கம் காட்டி உன்னுடைய ரஹமத்தையும் கருணையும் அருள்வாயாக. முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தருவாயாக. இன்னும் அங்குள்ள மக்களுக்கு நம் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் துவா செய்யக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.